இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, ஜெர்மனியும். என்ன பண்ணிருக்கலாம்? மகர வகர திரிபு. எம் இருந்தா டபிள்யூ ஆக்குறது, டி இருந்தா டியா மாத்துறது, டி இருந்தா டியா மாத்துறது, வல்லினமா இருந்தா மெல்லினமா மாத்துறது. அதாவது வல்லினம்னா ஜிஹெச், இக், அதை சியா மாத்திட்டு அல்லது ஜேவா போட்டு வச்சிருப்போம். இவ்வளவுதான் உலக, இது இப்படிதான் உலக எது பார்த்தாலும் இதான் பண்ணிருப்போம். அது சமஸ்கிருதமோ அல்லது அரபியோ உருதுவோ ஜெர்மனியோ பிரெஞ்சோ ஸ்வீடிஷ் ஸ்பானிஷ், நீங்க இந்த பூமி பக்கத்துல எங்க போய் பார்த்தாலும் ஒரு தமிழ் சொல்ல எடுத்துக்குவோம், ஒரே ஒரு தமிழ் சொல்ல எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எழுதிட்டு இந்த மாதிரி நம்ம பக்கம் வெட்டிட்டு இருப்போம். இப்ப ஒன்று அப்படின்னா டூ விட்டுருப்போம், ஒன்னு, இரண்டுன்னா எல்லாத்தையும் விட்டு ஒரு டூன்னு. நம்ம அரிசின்னு சொல்லுவோம், ஆ விட்டுடுவோம். உலகத்துல எல்லா மொழியிலும் அதே வெறும் அரிசி தான் இருக்கும். ரிஸ் RIC போட்டிருப்போம், RIZ போட்டு வச்சிருப்போம், RICH போட்டிருப்போம். ரிஸ் ரைஸ் ரிஸ். நீங்க கூகுள்ல தேடி பாத்தீங்கன்னா உலக எல்லா மொழியிலும் அதே தான் இருக்கும். வெளியே தான் மாத்திருப்போம். RISC போட்டிருப்போம், இல்லை CE போட்டு வச்சிருப்போம், அல்லது Z போட்டிருப்போம். இவ்வளவுதான். அரிசின்னா நீங்க எந்த மொழியில பார்த்தாலும் இவ்வளவுதான்ப்பா பண்ணியிருப்போம். அதை டீ போட்டு டீ போட்டு வச்சிருப்போம். ஒண்ணுன்னா இது பின்லாந்து மொழி, பின்னிஷ். பின்லாந்து தெரியும் தானே? பின்னிஷ் மொழி பேசுறாங்க. அந்த மொழியில நம்ம இங்கிலீஷ்ல வந்து என்ன பண்ணிருப்போம், ஒன்று அப்படின்னா ரூ எடுத்து ஒன் சொல்லுவோம். அந்த பின்லாந்து மொழியில என்ன பண்ணுவோம்னா ஓவையும் விட்டுடுவோம். முதல் குறை ஒரு சொல்லுல வந்து முதல் இருக்கிற எழுத்து விட்டுடுறது, கடைசி எழுத்தையும் விட்டுறது. நடுவில் என்ன இருக்கு?
1
வெறும் இன்னு தான் இருக்கு, வெறும் இன்னு தான் இருக்கு. அந்த இன்ன YHEN அப்படி போட்டு எழுதுவோம். ஏன் அப்படின்றோம். என்னது இதேதான். இந்த ஒன்றுன்னு எழுதுறோமே, ஒன்று சொல்றோம், ஒன்னு சொல்றோம், ஒரு சொல்றோம் இல்லையா? அதே தான் அவனும் வெறும் ஒரே ஒரு இன்னு வச்சுக்கோங்க, எஹின் அப்படின்னு. இவன் ஐன்னு வேற ஜெர்மனிக்காரன். என்ன ஸ்பெல்லிங்க? EINE அல்லது EIN. இப்போ இந்த இங்கிலீஷுக்கும் மீதியெல்லாம் அப்படியே இருக்கும். இப்போ தமிழ் கன்னடம் எப்படி இருக்குது? தலை தலைதான், மூக்கு மூக்கு எல்லாமே அப்படியே இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் பண்ணி வச்சிருக்கோம். இதுதான் ஆங்கிலத்துக்கும் ஜெர்மனிக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு மொழியை பிரிக்கும் போது என்ன பண்ணிருக்கிறான்ட்டு உங்களுக்கு புரிஞ்சு வச்சுக்கோ. சரியா? எதுக்கு சொல்ல வந்தோம்னா, நீங்க சாப்பாடு டூன்னு எழுதுறமே, அதை டூவா எழுதலாம், அப்புறம் டூவா எழுதலாம். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். சாப்பாடு வெறும் டூ மட்டும் எழுதலாம். இரண்டுன்னு சொன்னா ஈரா இன்னும் எல்லாத்தையும் விட்டுறது, வெறும் டூ மட்டும் சொல்றது, அதான் இங்கிலீஷ். சரியா? சாப்பாடு அப்படின்னா THO 2 எழுதலாமா இல்லையா? அப்படியே சரியா இருக்கா இல்லையா? டியூ போட்டு எழுதலாம், THU போட்டு எழுதலாம். நான் போன வாரம் சொல்லி கொடுத்தேன், DO போட்டு டோன் எழுதுறது. சொல்றது வந்து டூ தான். DO two, டோன்னு படிக்கிறது இல்லை. போன வாரம் சொன்னாங்க. அதை அகரமாகவும் படிக்கலாம், உகரமாகவும் படிக்கலாம், உகரமாகவும் படிக்கலாம். சாப்பாடு வெறும் டூ மட்டும் தான் எழுதிருக்கிறோம். சரியா? அடுத்தது இல்லம். கூட்டல் இ இல் லா இம். இதெல்லாம் அப்படியே இருக்குது. சாப்பாடு இல்லம் அப்படியே இருக்குது. சாப்பாடுல வெறும் டூ மட்டும் எடுத்துக்கணும். இல்லம்ல இது கூட்டல் இது, இது இல்லம். என்ன வந்திருக்கு இதுல? என்ன சொல்ல தெரியுது? வந்துச்சா? என்ன ஸ்பெல்லிங் ஹோட்டலுக்கு? இல்ல. சரியா? எப்படி எதுக்கு ஹோட்டல் பேர் வச்சுக்கலாம்? சாப்பாடு வெறும் டூ மட்டும் எடுத்துக்கலாம். இல்லம் வெறும் இல் மட்டும் எடுத்துக்கலாம். அது ரெண்டையும் எடுத்து கூட்டிட்டு Hotel பேர் வச்சுட்டோம்.
Hotel.
இதுதான் எங்க பார்த்தாலும் உலகமெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. எழுதணும். ஹேண்ட் ரைட்டிங் கையெழுத்துன்னு சொல்லுங்க, அப்புறம் இந்த பசங்க தெரிஞ்சுக்குவாங்க.
கையெழுத்து சரியாக.
ஆங்கில சொற்களை கலந்து பேசாதீங்க, சரியா? கலந்து பேசினா இப்படி கேள்வி கேட்டு சொல்ல தெரியும், அப்ப பேசலாம், நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்ல தெரியல பேசக்கூடாது. சாப்பாடு எழுதிட்டீங்களா? கீழே அப்படியே எழுதுங்க. சாப்பாடு இங்கிலீஷ்ல எழுதுங்க. SA சா எஃப் போட்டு எழுதுங்க. ஏன் எஃப் போடணுன்றதுக்காக தான் இப்போ உங்களுக்கு இலக்கணம் தெரியும். சா இப் பா ஓ போடணும். ஓ ஓ இப்போ காடுக்கு நீங்க காடுன்னு சொல்றீங்களே, என்ன போட்டு எழுதுறீங்க?
GAUR.
ஏன் ஓ போட்டு எழுதுறீங்க? கட்டிலுக்கு சி போட்டு ஓ போட்டு எழுதுறீங்களா? ஓ போட்டு தானே எழுதுறீங்க? கட்டில் தானே படிக்கிறீங்க? அதே மாதிரி இதுவும் ஆ. ஆக்சிஜன் என்ன சொல்றீங்க?
OSGY.
ஆ தானே படிக்கிறோம். அதே மாதிரிதான் எங்க ஆ போட்டுருங்க. எஃப் ஓ. அப்ப நெடிலா போடணும்னா இன்னொரு ஆ போடணும், அதையும் ஓ தான் போட்டுக்கணும். சாப்பா என்னது? இப் சா இப்ப பா அப்படின்னா தமிழ் எழுதுறது. சா இப் பா நெடிலா எழுதணும். சாப்பாடு பா, இது என்னது? பா. இப்போ டி டி யு போடணும். டி யு சாப்பாடு. இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்?
தெரிஞ்சுதா? சாப்பாடுன்னு என் பேர் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்ல வினை இல்லாம பேர் வைக்க மாட்டாங்க. ஒன்னொன்னுக்கும் வினை இருக்கும். உங்களுக்கு தெரியுமா சாப்பாடுன்னு என் பேர் உங்களுக்கு தெரியாது? சாப்பிட்றதை எப்படி செஞ்சு காட்டுவீங்களா?
மாஸ்கல்.
இப்போ எங்க கேமரால இருக்குது மாச கழுத்து.
அதாவது ஒரு ஒன்னொன்னுக்கும் ஒரு செயல் இருந்தாதான் பேர் வைக்க முடியும். இப்ப காத்துல ஆடினாதான் போனாலும் சொல்லி கொடுத்தேன், காத்துல ஆடினாதான் காத்தாடின்னு பேர் வைக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி சாப்பாடுன்னா எப்படி சாப்பிடுவீங்க? பசங்க சாப்பிட்டு காட்ட முடியும் இல்ல? சும்மா பேர் வந்து ஏன் சும்மா எப்படி வச்சாங்களா அப்படின்றது. சாப்பிடுங்க. அவன் வாயை கவனிங்க.
அசை அசை அசை.
அசை அசை போடுறாரு. என்னது? சாப்பிடும்போது எப்படி செய்வீங்க? சாப்பிட்டு காட்ட வாய் என்ன பண்ணும்? மாடு அசை போடுறதுல என்ன செய்யும்? அதாவது அசை அப்படின்னா ஆ செய். நீ ஆன்னு சொன்னாலும் அசையும். சொல்லி பாரு. ஆ ஆடுதான் இல்லையா வாய்? அது அசை. ஆ செய், அசை இல்லையா? அசை போடு. அதான் சாப்பாடு, சாப்பாடு. அசை போடு. அவங்க இங்கிலீஷ்ல அப்படியே எழுதி வச்சுக்கணும். அசை போடுன்னு தான் எழுதி வச்சுக்கணும். போடு, ஃபுட் என்ன எழுதி வச்சுக்கிறான்? தெரிஞ்சுதா ஏன் ஃபுட்டுன்னு பேர் வச்சுக்கிறான்னு? இப்படி சாப்பிட்டு வாயெல்லாம் ஆட்டி காட்டு. தமிழ் எப்படி எவ்வளவு சிந்திச்சு வச்சிருப்பாங்க பேரு. சும்மா சாப்பாடுன்னு பேர் வைக்கல. உங்களுக்கு வெறும் ஃபுட்டு மட்டும் தெரியுது, சாப்பிட தெரியுது. ஃபுட்டுன்னா ஏன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது. சரியா? ஃபுட்டு தெரிஞ்சது, ஹாஸ்டல் தெரிஞ்சது, ஹோட்டல் தெரிஞ்சது. வச்சிடலாமா? அடுத்தது
1000 ரூபாய் பரிசு யாரும் இல்லையா? பரிசு வாங்குறது.
அப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் பாடம் நடத்திட்டு அவங்க சிந்திக்கிறாங்கன்னு பார்த்து ஒரே ஒரு வார்த்தை நீ உன்னிப்பா கவனிக்கணும். ஒரே வார்த்தைக்கு சொன்னீங்கன்னா 1000 ரூபாய் பரிசு வரும். ஆனா உங்களுக்கு எல்லாம் தெளிவா விளக்கி சொல்லி கொடுக்கணும். ஒரு வார்த்தையை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு. இந்த சாப்பாடை போய் எங்க சாப்பிடுவோம்? நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம், இல்ல ஹாஸ்டல்ல இல்லையா? அப்புறமா லாட்ஜ்னு இருக்காது, என்னது? தங்கும் விடுதி. தமிழ் என்ன சொல்ல லாட்ஜுக்கு? குடில் இல்லையா? குடில் அப்படின்னு இருக்கணும்.
பெருசா இருக்கு.
பெருசா இருக்கணும்.
கேமரால இருக்குது.
O D L. தமிழ்ல லாட்ஜுக்கு என்ன தெரிஞ்சுக்கிறீங்களா? அத குடில் அப்படின்னு படிக்கலாம், குடில் அப்படின்னு படிக்கலாம். பசவன்குடி, நஞ்சன்கூடு, அதெல்லாம் வந்து தமிழ்ல வந்து ஒற்று கூடுதான் மெல்லினமா இருக்கும், இல்லைன்னா வல்லினமா இருக்கும். குடில் என்னது? குடில்.
G O கு G O கு B E L இல்ல. யாருக்கு புரியுது? யார் எழுதுறது? யார் எழுதுறீங்க? நீ எழுதுறியா பாப்பா?
ஆ வா.
நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்க? குடில்னு எழுதிருக்கு தமிழ்ல, அதை இங்கிலீஷா மாத்தி காட்டணும் எனக்கு இப்போ. ஆமா,
அதுல இருந்து எடுத்து எழுதணும்.
எல் எங்க இருக்கு? அங்க இருக்கு.
அது
சரி, ஓகே.
இன்னும் பெருசா இருக்கு.
பெருசா அழகா எழுதணும்.
அதேமா அவங்க எப்படி எழுதுனா அப்படி ஒண்ணு எழுதணும்.
பெருசா எழுதுறாங்க பட அந்த கருவியில பதிவாகணும்ல.
கேப்ஸ் லாக் ஏறுமா? கேப்ஸ் லாக்ல தனித்தனியா இருக்கும்.
கேபிட்டல்
தூரம் பெருசா எழுதணும்.
ம், ஏன் சரி எழுத மாட்டேங்குது? அது ரொம்ப நேரம் வெளியே வச்சு காஞ்சிடும்.
எழுதணும்.
கேபிட்டல்.
அப்படியே இல்லை, மேல இருப்பாங்க அப்படியே பார்த்து எழுதணும். என்ன எல்லாம் கலந்து எழுதின்னு இருக்கிறேன்?
அப்படி இல்லை,
மார்க் பண்ணுமா? கீழே மேலே எழுதி மார்க் பண்ணி விட்டுருவாங்க.
மேலே எழுதி நீ மார்க் பண்ண போற.
ஒரே ஒன்று மட்டும் இதெல்லாம் அப்படியே சாதாரண பக்கம் பக்கமே எழுதலாம். பக்கம் பக்கமே எழுத, அப்படியே வரிசை எழுதிக்க அப்படியே. ஆமா, லார்ஜ் என்ன ஸ்பெல்லிங்க? அது எழுதிக்கிற அவ்வளவுதான். பெரிய எழுதணும், சி போட்ட மாதிரி இருக்குது. ம், சரி போதும். ம், தெரிஞ்சுக்கிறீங்களா? மூடி எடுத்து
சரி, இவர் எழுதுறாரா?
அப்போ போய் யாரு?
இவர் எழுதுறாரா?
ஆமா,
பெண்ணில் புக்கில் எழுதுற மாதிரி எழுதுறியா பிரியா?
ம், அதை அடிச்சுட்டு தெளிவு எழுது.
ஆ ரைட்.
எல் ஓ அடிச்சிருக்கோம். இது அதான் இருக்கும். LODGE lodge. பக்கத்துல
ஆ
அப்படி. எல்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்களா? குடில், குடில் என்று எங்க பார்த்தாலும் என்ன எழுதி வச்சிருக்கிறான்? ஹோட்டல், லாட்ஜ் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கான் இல்லையா? அந்த சொல்ல பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? தமிழை மாத்திட்டு இங்கிலீஷ் எழுதி வச்சிருக்கிறான். தமிழ் எழுதக்கூடாது, இது இப்படி எழுதுனா அனுமதிக்கிறாங்க இல்லையா? ஆனா இது வந்து பொருள் கிடையாது. லாட்ஜ்னா என்ன? அது யாருக்கும் தெரியாது. லாட்ஜ்னா லாட்ஜ் ஒண்ணுதான். ஆனா தமிழ்ல வந்து குடிசை, குடில் அப்படின்னா வெறும் உலகத்துல உள்ள எல்லா மொழியும் வெறும் மூணே மூணு தமிழ் சொல் வந்து உருவாக்கியிருப்பாங்க. மூணே மூணு சொல். நீங்க லத்தீன், கிரேக்கம், ஜெர்மனி, இத்தாலியன் எது வேணும், மூணே மூணு தமிழ் சொல் தான் எல்லாமே உருவாக்கியிருப்பாங்க. குடிசை அப்படின்னு தமிழ்ல பேர் வைக்கிறோம் இல்லையா? அப்பயே சாப்பாடுன்னு சொன்ன மாதிரி சும்மா குடிசைன்னு வாய்க்கு ஒரு சத்தத்தை சொல்ல முடியாது, அதுல பொருள் இருக்கும். இப்ப குடிசை அப்படின்னா எப்படி காட்டுவீங்க? யார் காட்டுவீங்க? குடிசை எப்படி இருக்கும் அதை காட்டணும். நீ காட்டுறீங்களா? வாங்க, இங்க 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 வாங்க. ஒரு குடிசை எப்படி இருக்குன்னு பசங்களுக்கு காட்டணும்,
இப்படிதான் இருக்கும் குடிச்சா.
இன்னும் தெளிவா காட்டணும். சரியா? இப்போ இவங்க என்ன காட்டுறாங்க? நான் குடிசைன்னு சொன்னேன். இங்கிலீஷ்காரங்க தான் வேற மொழி பேசணும், யாருக்கும் இப்படிலாம் காட்ட முடியாது. குடிசைன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு தமிழ் தெரியுது, உடனே குடிசை எப்படி இருக்குன்னு கேட்டா காட்டுறாங்க. சாப்பாடுன்னு சொன்ன உடனே வாயில போட்டு சாப்பிட்டு காட்டுறாங்க. அதே மாதிரி குடிசைன்னு உடனே காட்டுமா எப்படி இருக்கு? இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கூடி கூடுதுன்னா இந்த ரெண்டு கை இருக்குல்ல, ரெண்டு கை கூடுது, சேருது. என்னது? ரெண்டு கை சேருது. இது பேர் என்ன? கை. என்னது? கை. CEY போட்டு எழுதணும்னா கை செய் ரெண்டு ஒண்ணுதான். புரியுதா?
நம்ம கையில தான் குடிசை செய்ய முடியும்.
ஆமா.
இந்த கையை வச்சுதான் குடிசைல செய்ய முடியும், ஒரு எதுவுமே செய்ய முடியும், சாப்பிட முடியும்.
இப்போ சரியா? இது வந்து கை கூடி செய், கூடி கை கூட்டா கை. என்னது? ரெண்டு கை கூடுது. இது என்னது? கை. கூட்டா கை, கொட்டகை. கொட்டகை, மாட்டு கொட்டாய்.
மாட்டு கொட்டாய்.
கூட்டா கூட்டா கை, கொட்டகை. குடிசை. புரியுதா? கூடல், குடில். கூட்டா கரம். இதுக்கு கரம்னு ஒரு பேர் தெரியுமா உங்களுக்கு? கைக்கு கரம்னு ஒரு பேர் இருக்கு. கை தெலுங்குல செய்ன்னு சொல்லுவாங்க. அதே தான் கைன்றத மாத்தணுன்றதுக்காக அவன் என்ன பண்றான், எழுத்து அதே தான் இருக்கும், CY தான் இருக்கும். நமக்கு நம்ம கையில செய்யறதுக்கும் கை கைன்னு பேர் சொல்லலாமா, அல்லது செய் செய்ன்னு சொல்லலாமா? அதெல்லாம் இலக்கண பிள்ளையாயிரும். அதனாலதான் தெலுங்குல செய்யில செய்யறாங்க. செய் அதுக்கும் அதுக்கும் அதே பேரு, அதுக்கும் அதே பேரு. இப்போ குழப்பம் வந்துடும். புரியுதா? குடிசை என் பேரும் தெரிஞ்சுதா? குடில் என் பேரும் தெரிஞ்சுதா?
இது என்னது? கை. ரெண்டும் கூடுது இல்லையா? அதனால கூடி செய் கை, அதான் குடிசை பேர். இப்ப குடிசைன்னு சும்மா பேர் வைக்கல, புரியுதா? சரி, இதுதான் தொல்காப்பியம். எல்லா சொல்லும் சொல் குறித்தனவே சொல்லும், புரியுதா? இப்ப லாட்ஜ் பார்த்துட்டோம், சாப்பாடு பார்த்துட்டோம். சாப்பாடு ரொம்ப நறுமணமா இருக்கு அப்படின்னா என்ன? நல்ல சுவையா இருக்கு, மனமா இருக்குப்பா, நறுமணமா இருக்கு,
சாப்பிடலாமா? மனமா இருக்காங்க.
மனமா இருக்கு, நறுமணம். அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்?
கம்மியா இருக்கு போதும்.
நறுமணம். பரவாயில்ல, ரொம்ப அழகா இருக்கு நறுமணம்.
பயம் பயம் போயிடுச்சு.
அதே எங்க அப்படியே ஆங்கிலத்துல எழுதுங்க. இதுல என்ஏனா
ரெண்டு ரெண்டு எடுத்தாங்க.
என்ஏனா RUU RUU MA மா என்ஏனா எம். ஒரு சொல்லுல வந்து முதல் பகுதியில குறைச்சிட்டோம்னா முதல் குறைன்னு சொல்றது, இடையில ஒரு எழுத்தை குறைச்சிட்டோம்னா இடை குறைன்னு சொல்றது, கடைசியில ஒரு எழுத்தை குறைச்சிட்டோம்னா கடை குறைன்னு சொல்றது. அதுக்கு கன்னடத்துல உதாரணம் காட்டலாம். முதல் குறைனாக்க எப்படி அரிசி, அதான் அரிசின்றது முதல்ல ஒரு ஆவை எடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும்? ரைஸ் ஆயிடுது இல்லையா? அதே மாதிரி கன்னடத்துல ஒரு 10 சொல்ல சொல்றோம் பாருங்க. இப்ப பால் அப்படின்னு சொல்றோம். நம்ம பேச்சு வழக்குல என்ன இருக்கோ அதுதான், அந்த மாதிரிதான் இப்ப எல்லா மொழியும் உருவாக்கியிருப்பாங்க. நம்ம பல்லு என்ன சொல்லுவோம்? பேச்சு வழக்குல எழுதும் போது பல் அப்படின்னு எழுதுவோம். சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? பல்லுன்னு சொல்லுவோம். சொல் சொல்லு, பல் பல்லு, பால். போய் கடைக்கு போய் பால் வாங்கினவா பால் இல்லையா? அந்த மாதிரி பிஹெச் போட்டு எழுதுங்க பால், பால். PHALU Balu, Balu. PHALU Balu. இப்ப இதை கன்னடமா மாத்த என்ன செய்யணும்?
ஆலு.
பி எடுத்துடணும். அதுக்கு முதல் குறைன்னு சொல்றது. இப்ப தமிழ்ல வந்து கன்னடமா மாத்தணும்னா என்ன செய்யணும்? முதல்ல ஒரு எழுத்து எடுத்துறது. இந்த மாதிரி இப்படி எழுதிடணும். இந்த பி எடுத்துட்டோம்னா பாலுக்கு என்ன சொல்லுங்க கன்னடத்துல? பாடு, ஆடு, பல்லு, பல்லு. பி மட்டும் விட்டுடணும். இப்ப அப்படியே உடனே செகண்ட்ஸ்ல அப்படியே சொல்லிடலாம். பட்டி, அட்டி, பள்ளி, அல்லி, பவளம்,
பள்ளி.
அவலா, பசு, பத்து, பல, பல, பணம், பணம். புரிஞ்சுதா? தமிழ்ல இருந்து கன்னடம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு? ஒரு எழுத்து எடுத்துட்டோம்னாக்க என்ன ஆயிரும்? கன்னடமா மாறி போயிடும். இப்படிதான் மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, அதை உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். முதல் குறைனா என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்களா? 10 வார்த்தை சொல்லி கொடுத்தேன். எப்படி? முதல் குறை ஒரே ஒரு எழுத்து எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி முன்ன குறைஞ்சிடும். அடுத்ததான் புலி அப்படின்னா கன்னடத்துல என்ன சொன்னோம்? அதே மாதிரி பி எடுத்துடணும். புலி, புலி, புல்லு, புல்லு, பூவு. தெரிஞ்சுதா? ஒரே ஒரு எழுத்து எடுத்துட்டோம்னா கன்னடமா மாறி போயிடும். சரியா? பெண்ணு, பெண்ணோ, பெண்டாட்டி, ஏண்டத்தி. ஒரே ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துட்டோம்னா கன்னடமா மாறி போயிடும். சரியா? இது வந்து முதல் குறைன்னு சொல்றது. சரி, இப்ப இடையில ஒரு எழுத்துங்களை நீக்கிறது. இடையில இருக்கிற எழுத்து 2 கன்னடத்துல சொல்லணும் நீங்க. 3, 5, மூக்கு, கழுத்து, கூந்தல், கருப்பு, எலும்பு,
3, 5, 10, கூதಲು, ಕಪ್ಪು, ಮೂಳೆ,
எலும்பு. அதுவும் ஒண்ணு இருக்கு, எலும்புன்னு இருக்கு. சரியா? எடுத்து,
ಎತ್ತು,
தோண்டு,
தோழி.
தோடு.
ತೋಡು,
இப்ப என்ன பண்ணிருக்கணும்? முன்ன சொன்ன 10 வார்த்தையில முதல்ல எழுத்தை மட்டும் எடுத்துட்டோம். சரியா? ஒரே மாதிரி பண்ண முடியுமா? மாத்தி மாத்தி பண்ணணும். இப்போ சொன்னதெல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? நடுவுல இருக்கிற எழுத்தை எடுத்துடணும். இப்ப கடைசியில இருக்கிற எழுத்து எல்லாம் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி கணக்கு இவ்வளவுதான் பண்ணி வச்சிருப்பான். சரியா? இப்ப அதே மாதிரி இது எதுக்கு இதெல்லாம் சொன்ன அப்படின்னா, இங்கேயும் அதே மாதிரி இந்த ஆரோமான்றது இந்த நறுமணம்னு எழுதிருக்குமா? இப்போ ஆரோமான்றதை கீழே கோடிடுங்க. முதல்ல இருக்கிற நான் விட்டுடுங்க.
நம்பரை டிக் பண்ணி போவாங்க, வெளியே டிக் பண்ணி.
நீ வரை குட்டிமா வரமாட்டியா? ஏன் என்ன இருக்கு? ஆரோமா. என்ன பண்ணிருக்கோம்? நறுமணத்துல முதல்ல ஒரு எழுத்தை விட்டுட்டோம்.
முதல்
கடைசியில இருக்கிறதையும் என்ன ஆச்சு இப்போ? ஆரோமா. எங்க இருந்து வந்தது ஆரோமா உங்களுக்கு? தமிழ்ல இருந்து வந்தது. சரியா? சரி, புரிஞ்சுக்கிறீங்களா?